Hanuman mandrigam YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோ தொகுப்பு நம்ம பார்க்க போகிறது மயான காட்டேரி சித்தி செய்யும் மந்திரம். இந்த மயான காட்டேரி சித்தி பண்ணுறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருக்கு வேணாலும் eval பூஜை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் இல்லை உறவினர்கள் யாராவது eval பூஜை பண்ணித்தர சொல்லி கேட்டாலுமே அவங்களுக்கும் நீங்கள் இந்த பூஜையை தாராளமாக பண்ணித்தரலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த தெய்வத்தோட முக்கிய சிறப்பு அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெய்வத்தை யார் யாரெல்லாம் சித்தி பண்ணி வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு எதிரிங்க தொல்லை இருக்கவே இருக்காது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளை யாராவது எதிர்க்கணும்னு நினச்சாலே இந்த தெய்வமானது அவங்கள ஏதோ ஒரு வகையில் துன்புறுத்தி நம்ம ஞாபகமே வரவிடாமல் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? இப்போ வாங்க இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பற்றி பார்க்கலாம். ஒரு பெண் மரப்பாவை தேவைப்படும். இது நீங்கள் ஆச்சாரிக்கிட்ட சொன்னீங்கனாலே அவங்க செஞ்சு தருவாங்க. அப்புறம் ஒரு அகல் விளக்கு, வெற்றிலை பாக்கு, பூ, பழம், பொறிக்கடலை, படையெல்லாம் பார்த்தீங்கன்னா சுட்ட கருவாடு, மீன் இறைச்சி, சாராயம், அப்புறம் ஒரு கருங்கோழி வந்து உயிரோடு வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த பூஜை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பண்ணக்கூடாது. இதுக்குன்னு தனியாக ஒரு இடம், ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா பார்த்துக்குங்க. எதனால் வீட்டில் பண்ணக்கூடாதுன்னா, இந்த தெய்வத்தை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணோம்னா நம்ம குலதெய்வம் வந்து நம்மளை விட்டு விலகிடுவாங்க. அதனால் நீங்கள் இந்த வீட்டில் வச்சு பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த பூஜை நீங்கள் எங்கே பண்ணுறீங்களோ அந்த நாற்பத்தெட்டு நாளும் அதே இடத்துல இந்த பூஜை பண்ணணும். சரிங்களா? இந்த பூஜை பண்ணுற நாற்பத்தெட்டு நாளுமே மது மாமிசம் அருந்தக்கூடாது, விரதம் இருந்து தான் இந்த பூஜை பண்ணணும். இப்போ வாங்க இந்த பூஜைக்கான வழிமுறைகள் என்னன்றதை பற்றி பார்க்கலாம். இந்த பூஜை வந்து அமாவாசை நாள் இரவு எட்டு மணிக்கு மேலே அந்த இடத்த நல்லா சுத்தபத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் தண்ணி தெளித்து வாழை இலை போட்டு இந்த பாவை வச்சு விளக்கேற்றி வெற்றிலை பாக்கு, பூ, பழம், அப்புறம் அந்த படையெல்லாம் வச்சுட்டு அந்த கருங்கோழி சொன்னேன் இல்லைங்களா, அதை காவு கொடுத்து அந்த ரத்தத்தை ஒரு கிணத்துல பிடிச்சி அங்கே வச்சுருங்க. வச்சுட்டு உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி உங்கள் குலதெய்வத்தையும் விநாயகரையும் நல்லா மனசார இந்த மாதிரி நான் தொடங்குற காரியம் வந்து எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி அவங்கள மனசார வேண்டிட்டு உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக காட்டேரியை வேண்டிக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு உரு கொடுக்கணும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த பூஜை பண்ணணும். சரிங்களா? இந்த நாற்பத்தெட்டு நாள் முடிவில் அந்த காட்டேரி வந்து உங்கள் கனவுல வந்து பிரசன்னமாவாங்க. ஓகேங்களா? அப்படி பிரசன்னமானாங்கன்னா உங்கள் சித்தி ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். இந்த சித்தி ஆகி முடிச்சதுக்கப்புறம் இந்த சிலையை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் வைக்காமல் தனியாக ஒரு ரூமில் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் யாருக்காவது eval பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்களோட ஃபோட்டோ இந்த சிலை முன்னாடி வச்சு அவங்களுக்கு என்ன ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மனசார நினச்சிட்டு இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு உரு கொடுத்தீங்கன்னா நீங்கள் நினச்சபடி அவங்களுக்கு நடந்துடும். இந்த வீ இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் கேளுங்க. நிறைய பேர் வந்து நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரிங்களா? நன்றி.